மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள ஐநூறு கோடி ரூபாய் மெகா பென்ஷன் திட்டத்தின் கீழ் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பயனடைய உள்ளனர். அதன்படி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியமாக மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயதில் பணியை தொடங்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மாதந்தோறும் ஐம்பத்தைந்து ரூபாயை பங்களிப்பாக அரசு வழங்கி வரும். அந்த தொகை பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்யப்பட்டு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஓய்வு பெறும்போது ஓய்வூதியமாக வழங்கப்பட உள்ளது. இந்த புதிய பென்ஷன் திட்டத்தின்படி ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி ஊழியர்களின் பங்களிப்பு பத்து சதவிகிதமாக உள்ள நிலையில் அரசின் பங்களிப்பு பத்து சதவிகிதத்திலிருந்து பதினான்கு சதவிகிதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இஎஸ்ஐ பயனாளிகளுக்கான ஊதிய வரம்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பதினைந்தாயிரம் ரூபாய் ஊதியம் பெற்று வந்தவர்களே இஎஸ்ஐ மூலம் பயனடைய முடியும் என்று இருந்த நிலையில் அது இருபத்தோராயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பிஎஃப் சந்தாதாரர் உயிரிழந்தால் வழங்கப்படும் நிதி இரண்டரை லட்சம் ரூபாயிலிருந்து ஆறு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் தொழிலாளர்களுக்கான பணிக்கொடை வரம்பு பத்து லட்சம் ரூபாயிலிருந்து முப்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதிதாக தொழில் தொடங்கும் நாடுகளின் சர்வதேச பட்டியலில் இரண்டாவது இடத்தை இந்தியா பிடித்திருப்பதாக பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முத்ரா திட்டத்தின் கீழ் ஏழு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டிருப்பதாக கூறிய பியூஷ் கோயல், முத்ரா திட்டத்தின் கீழ் பயனடைந்தவர்களில் எழுபது சதவிகிதம் பேர் மகளிர் என்றும் தெரிவித்தார். சிறு குறு தொழில் நிறுவனங்களிலிருந்து அரசின் கொள்முதல் இருபத்தைந்து சதவிகிதம் அளவுக்கு இருப்பதாகவும், இதில் மகளிர் நடத்தும் நிறுவனங்களிலிருந்து மூன்று சதவிகித அளவுக்கு கொள்முதல் செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இருபத்தி ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனைகள் உருவாக்க உருவாக்க நிலையிலோ அல்லது செயல்பாட்டு நிலையிலோ இருப்பதாக கூறிய அவர், இருபத்தி இரண்டாவது எய்ம்ஸ் மருத்துவமனை ஹரியானாவில் அமைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு பதினான்கு புதிய எய்ம்ஸ் மருத்துவமனைகள் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் பியூஷ் கோயல் கூறியிருக்கிறார். பிரதமரின் பொது சுகாதார காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் நோயாளிகள் பயனடைந்திருப்பதாகவும் பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவில் ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கிராமங்கள் திறந்தவெளி கழிப்பிடங்கள் அற்ற கிராமங்களாக உருவாகியிருப்பதாகவும் ஊரக துப்புரவு நிலை தொன்னூற்றி எட்டு சதவிகிதமாக அதிகரித்திருப்பதாகவும் பியூஷ் கோயல் மேலும் தெரிவித்தார்.